கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் இதை நம்ம ஃபாலோ பண்றோம்? நம்ம ஒரு விஷயத்தை தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூணு வரிகளை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா தெளிவான முடிவு எடுக்கலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு வழிகாட்டியிருக்காங்க. அதுக்கான ஒரு சின்ன கதை தான் உங்களுக்கு, வாங்க பார்க்கலாம். ஒரு சூஃபி ஞானி தங்கியிருந்த ஊர்ல அந்த ஊரை சேர்ந்த விவசாயி ஒருத்தன் தன்னோட வீட்டுக்கு பின்னாடி சுமார் ரெண்டடி நீளம் இருக்கிற ஒரு பாம்பை அடிச்சு கொல்றான். உடனே தன்னோட வீட்டுக்குள்ள வந்து தன் மனைவி கிட்டையும் மகன் கிட்டையும் நான் மூணு அடி இருக்கிற ஒரு பாம்பை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டு அதிசயிச்ச மனைவி பக்கத்துல இருக்க பெண்மணியை கூப்பிட்டு, என் கணவர் அஞ்சடி நீள பாம்பை தனி ஒருத்தரா அடிச்சு கொன்னுட்டார் தெரியுமா அப்படின்னு பெருமையோட சொல்றா. அந்த பெண்மணியோ பக்கத்து தெருல இருக்க தன் தோழிடம், எங்க தெருல ஒருத்தர் பத்தடி நீள பாம்பை கொன்னு இருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட தோழி பக்கத்து ஊர்ல இருந்து வந்த தன் உறவினர்கிட்ட, எங்க ஊருக்காரர் ஒருவர் முப்பது அடி பாம்பை சாகடிச்சிருக்கிறார் என தம்பட்டம் அடிச்சுக்கிறார். இதெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ஞானி, மிகைப்படுத்துவதால் கற்பனை திறன் வேண்டுமானால் வளருமே தவிர உண்மை இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும் என்று ஊர் மக்களுக்கு அறிவுறுத்தினார். அதை கேட்ட விவசாயி தான் இரண்டை மூன்றாக்கியது இப்போது முப்பதாகிவிட்டதை அறிந்தான். ஆனாலும் முப்பது அடி பாம்பை கொன்ற பெருமையை விட்டுக் கொடுக்க அவனுக்கு மனசில்ல. அதனால தன் வீரம் பற்றி புதிதாக வந்திருக்கும் ஞானிக்கு என்ன தெரியும் என்று அலட்சியமாக கேட்டார். உடனே ஞானி விவசாயியின் ஐந்து வயது மகனை அழைத்தார். உன் அப்பா முப்பது அடி பாம்பை கொன்றாராமே என்று கேட்டார். ஆனால் அவனோ அவரை அதிசயமாக பார்த்துவிட்டு, செத்த பாம்பு வளருமா ஐயா என்று கேட்டான். அதை கேட்டு பெரிதாக சிரித்தார் ஞானி. தந்தையார் பாம்பை கொன்றதாக சொன்ன உடனேயே அவன் ஓடி போய் பார்த்திருக்கிறான். அது வெறும் இரண்டடி பாம்புதான் என்பது அவனுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த பையனை போல எல்லாரும் உண்மையை ஆராய்ந்திருந்தால் வீண் வதந்தியை பரப்ப நேர்ந்திருக்காது இல்லையா என்று ஊர் மக்களை பார்த்து கேட்டார். மக்கள் தலை குனிந்து கொண்டனர். சின்னதா நம்ம ஒரு நம்ம கிட்ட ஒரு விஷயம் அடுத்தவங்களை பத்தி வரும்போதே அதை பத்தி ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பெருசாகாதுங்க. அது இருக்கிற உறவு முறைகளுக்கும் ரொம்ப நல்லதா இருக்கும். நன்றி, வணக்கம்.